முழு கருப்பு உளுந்தும் பாசிப்பயிரும் முளை கட்டினதுக்கு அப்புறமா வெயிலில் நல்லா காய வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் 2 நாள் மட்டும்தான் வெயில் ஓரளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் ரொம்ப டல்லாக இருந்ததுனால அது கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும்போதே அடிகனமான பாத்திரத்தில் சிம்மில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்தாச்சுங்க. அது கருக விடக்கூடாது, நல்லா செவந்து வர்ற அளவுக்கு அதை வறுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு ஆற விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்லி அரிசி ஒரு கப்பு எடுத்து அது ரொம்ப செவக்கணுன்ட்டு இல்லை, அது நல்லா சூடான அளவுக்கு வறுத்தா போதும். அதையும் வறுத்து எல்லாத்தையும் ஆற விட்டுட்டு ஃபஸ்ட்டு பயிர்கள் ரெண்டத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறமா வறுத்து வச்சுக்கிற பார்லியும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. இந்த பவுடர் ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்டெய்னரில் போட்டு ஏர்டைட்டாக வச்சுக்கலாம். நமக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்போ அளவாக எடுத்து கூழ் மாதிரி காய்ச்சி அதில் உப்பு மட்டும் சேர்த்து குடிச்சிக்கலாங்க. இது கண்டிப்பாக புரத சத்து நிறைந்த ஒரு ஆரோக்கியமான உணவாக தான் இருக்கும். இதோட ருசி பார்த்தீங்கன்னா பிரமாதமும் இல்லை, குடிக்கவே முடியாது அப்படிங்கிறதும் இல்லை. சாதாரணமான ஒரு நல்ல சத்தான உணவு அப்படிங்கிற வகையில் இதை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. கூழ் காய்ச்சும் போது ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி கொதிக்கிற தண்ணியில் போட்டு அப்பப்போ கலக்கி விட்டுட்டு கொதி வரும்போது மூடி வச்சு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் உப்பு மட்டும் சேர்த்தி நல்லா கலந்து இதையே குடிச்சிக்கலாம். இது கண்டிப்பாக மாவு சத்து குறைந்த உணவாக தான் இருக்கும். இது யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குன்னு நம்புகிறேன். Thank you.